ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சித்தாள் 3ல் 11லேருந்து 15 வரையும் இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 11வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு இணைகரத்தின் வடிவ பாலத்தின் பரப்பளவு 500 கிலோமீட்டர், அதன் அடிப்பக்கம் 25 கிலோமீட்டர் எனில் அதன் உயரமுன்னு கேட்டுக்கிறாங்க. பரப்பளவும் அடிப்பக்கம் குத்துவும் உயரம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா இதுங்க. அப்போ பரப்பளவு is equal to B பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். அப்போ இணைகரத்தின் பரப்பளவு சொல்லியிருக்காங்க 500 is equal to B எவ்வளோ, அடிப்பக்கம் 25 பெருக்கல் உயரம் ஹெச் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ 25 இங்கே பெருக்கலாக இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ 500 பை 25 is equal to ஹெச்ன்னு வரும். அப்போ 25 அதில் நீங்கள் வகுத்தீங்கன்னா ஒரு 25 25 இதில் 50ல் 2 முறை வரும். இந்த பூஜ்ஜியம் எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க 20. அப்போ ஹெச் is equal to 20. எதில் சொல்லியிருக்காங்க? கிலோமீட்டரில் சொல்லியிருக்கிறதுனால கிலோமீட்டருன்னு வரும். அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் பாருங்கள், 12வது கொஷின் என்ன கேட்டுக்கிறான்? ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கம் 18 சென்டிமீட்டர், அதன் உயரம் அதில் பாதி எனில் அதன் பரப்பளவு. அடிப்பக்கம் பாருங்கள், பி வந்து 18 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஹெச் உயரம் வந்து அதில் பாதின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ரெண்டால் வகுத்திடும், வகுத்திங்கன்னா 9 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், இணைகரத்தின் பரப்பளவு is equal to B பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள்னு வரும். அப்போ பி என்னது 18 பெருக்கல் ஹெச் என்னது 9 சதுர சென்டிமீட்டருன்னு வரும். அப்போ 18 9 பார்த்தீங்கன்னா 162 சதுர சென்டிமீட்டர். அப்போ இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 162 இங்கே போடல, அதனால் நீங்கள் 2 போட்டுக்கோங்க, புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் 13வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறோம்? ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கம் உயரமாகவும் உயரம் அடிப்பக்கமாகவும் மாற்றும் போது இணைகரத்தின் பரப்பளவு எவ்வாறு மாறும்னு கேட்டுக்கிறாங்க. பாருங்கள், ஒரு இணைகரம் வந்து அடிப்பக்கத்தை நம்ம உயரமாக மாற்றணும், அதே உயரத்தை வந்து அடிப்பக்கமாக மாற்றுறோன்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஒரிஜினல் அடிப்பக்கத்தின் இணைகரத்தின் பரப்பளவு பார்த்தீங்கன்னா பி பெருக்கல் ஹெச் வந்து சதுர அலகுகள். அதே அவங்க சொன்ன மாதிரி நம்ம மாற்றணும்னு பி ஹெச் ஹெச்சை வந்து அதே பாருங்கள், பி வந்து ஹெச்சாக மாற்றுறோம், ஹெச்சை வந்து பியாக மாற்றுறோம், அதே தான் வரும். பாருங்கள், அதே தான் வரும். ரெண்டுமே நீங்கள் மாற்றி பெருக்குனாங்க கூட பெருக்கல்ல அதே தான் வரும். அதனால இங்கே மாறாதுன்னு வரும். இதுக்கு ஆன்சர் மூணாவது ஆப்ஷன் கரெக்ட் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 14வது கொஷின் என்ன கேட்டுக்கிறான்? ஒரு இணைகரத்தின் உயரம் மற்றும் அடிப்பக்கத்தின் விகிதங்கள் முறையே 3:4, அதன் பரப்பளவு 432 சதுர சென்டிமீட்டர் எனில் அதன் உயரம். இணைகரம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இணைகரத்தின் பரப்பளவு பி பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். அப்ப பாருங்க, அடிப்பக்கம் உயரம் மற்றும் அடிப்பக்கம், இது உயரம் இது அடிப்பக்கம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரப்பளவு சொல்லியிருக்காங்க 432. இது விகிதத்தில் சொல்லியிருக்கனால நம்ம எக்ஸ்ன்னு சேர்த்துக்கலாம். அப்போது உயரம் வந்து 3x, அடிப்பக்கம் வந்து 4. அப்போது இது என்ன வரும்? 4x பெருக்கல் 3xன்னு வரும். அப்போது 4 3 எவ்வளோ? 12. அப்போது 432 is equal to 12, 2x இருக்கிறதுனால எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போ 12 இங்கே பெருக்கலாக இருக்கிறதுனால இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் வரும். அப்போ 432 by 12 is equal to x square. இது 12ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா ஓர் 12 12 36 2 432ன்னு வரும். அப்போ 36 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர்னால் இது 6 ஸ்கொயர்னால் எக்ஸ் ஸ்கொயர். அப்போது 6னா எக்ஸுன்னு வரும். அப்போது இந்த இடத்துல என்ன கேட்டுக்கிறாங்க? உயரம் தானே. உயரம் வந்து ஃபஸ்ட்டு 3ல் இருக்கிறது தான் உயரம். அப்போது 3x தானே எடுத்துருக்கோம். அப்போது 3xனா 3 பெருக்கல் எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சோம்? 6. அப்போது 3 6 எவ்வளோ? 18. அப்போ 18னா இதோட உயரம் வந்து 18 சென்டிமீட்டர். ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன் இது. அதுக்கப்புறம் பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. 15வது கொஷின், ஒரு சரிவகத்தின் இணைப்பக்கங்கள் முறையே 16 சென்டிமீட்டர் மற்றும் 14 சென்டிமீட்டர், அவற்றிற்கு இடையே உள்ள தூரம் 8 சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பு. அப்போது சரிவகத்தின் ஃபார்முலா எழுதணும் நீங்கள். அப்போ பாருங்கள், சரிவகத்தின் பரப்பளவு is equal to formula என்னது? 1/2 பெருக்கல் ஹெச் பெருக்கல் ஏ கூட்டல் பி சதுர அலகுகள்னு வரும். அப்போது 1/2 ஹெச், உயரம் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? 8 பெருக்கல் 1, ஏ வந்து 14, பி வந்து 16ன்னு சொல்லியிருந்தாங்க. சதுர சென்டிமீட்டரில் வரும்.
பாருங்கள், 1 2 2 4 2 8. அப்போ 4 பெருக்கல் 14 16 கூட்டினீங்கன்னா 30. அப்போ 30 சதுர சென்டிமீட்டர். அப்போ 4 30 பார்த்தீங்கன்னா 120 சதுர சென்டிமீட்டர். அப்போ இந்த டேஷில் என்ன கண்டுபிடிச்சோம்? 120 சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 11லேருந்து 15க்கு. அதுக்கப்புறம் அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.